வணக்கம். நேயர்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆவணி மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இப்போ பன்னெண்டு ராசிக்கும் பார்த்துருவோம். அந்த ராசி பலனுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆவணி மாதம், ஆவணி மாதம்னாலே நிறைய சுபகாரியங்கள் நடக்கும். அதாவது திருமணம், வீடு குடி போகிறது, இது போன்ற சுபகாரியங்கள் நடக்கும் சிறப்பான மாதம். இந்த மாதத்தில் மேலும் சிறப்பை சேர்க்கும் வகையில் ஆவணி ஒன்றாம் தேதி சனீஸ்வர ஜெயந்தி. சனீஸ்வர பகவானால் ஏழரை சனியோ அஷ்டம சனி, கண்டக சனி பாதிப்பு உள்ளவங்க முறையாக சனீஸ்வர பகவானை வழிபட்டு அந்த தோஷங்களிலிருந்தும் தடைகளிலிருந்தும் விடுபட சிறப்பான நேரம். ஆவணி ஒன்பதாம் தேதி செவ்வாய் ஜெயந்தி. செவ்வாய் ஜெயந்திங்கிறது வந்து செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க செவ்வாயை முறையாக ஒம்பது தீபங்கள் ஏற்றி வழிபட்டு வர செவ்வாய் தோஷத்தால் இருக்கிற பாதிப்புகள் விலகும். அடுத்து பத்தொம்போதாம் தேதி ஆவணி பத்தொம்போது குரு ஜெயந்தி. குருவுக்கு குருவினால் பாதிப்பு இருக்கிறவங்க, பாதிப்பு இல்லாதவங்களும் குருவோட அருளாசி பெறுறதுக்கு குரு ஜெயந்தி அன்னைக்கு குருவை முறையாக வழிபட சிறப்பான நற்பலன்கள் பெறலாம். இருபதாம் தேதி ஆவணி இருபதாம் தேதி ஸ்ரீ ஹயக்ரீவ ஜெயந்தி. படிக்கிறவங்களுக்கான முக்கிய கடவுள். அதுலேயும் பப்ளிக் சர்வீஸ் எழுதுகிறவங்க, நீட்டு அந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுகிறவங்கெல்லாம் அந்த ஆவணி இருபதாம் தேதி இவரின் நல்லாசியை பெற ஏலக்காய் மாலையை அணிவித்து வழிபட்டு வர சிறக்கும். அடுத்து ஆவணி முப்பத்தொன்று சுக்கிர ஜெயந்தி. கலைத்துறையில் இருக்கிறவங்க அவங்களோட இடத்த தக்க வச்சுக்கிறதுக்கும் மேல் மேலும் வளருவதற்கும் சுக்கிரனோட அருளாசி அவசியம். எனவே அவங்க வந்து சுக்கிர ஜெயந்தி அன்னைக்கு, அதாவது ஆவணி முப்பத்தோராம் தேதி சுக்கிரனுக்கு முறையாக வழிபட சிறக்கும்.
இது இல்லாமல் இந்த மாதத்தில் ஆவணி பதினொன்று அனைவருக்கும் தெரிஞ்ச விநாயகர் சதுர்த்தி. விநாயகரை வழிபட சிறப்பான நாள். அது நீங்கள் நார்மலாக நம்ம ஹிந்து செய்கிறது தான், அதை செய்யுங்க. அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு நாள் இருக்குது இந்த ஆவணி ஆவணி மாதத்தில். ஆவணி பதினஞ்சாம் தேதி ஜேஷ்டாதேவி விரதம் அப்படிங்கிற நாள் அது. அந்த ஜேஷ்டாதேவி விரதம் அப்படிங்கிறது யார் இருக்கணும், எதுக்கு இருக்கணும்னாக்கா, தரித்திரம், பீடை, பொருளாதார முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறது, ரொம்பவும் ஏழ்மையில் தவிக்கிறது, போராட்டங்களான வாழ்க்கை இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த ஜேஷ்டாதேவி வழிபாடு செய்கிறது சிறப்பை தரும். அந்த ஜேஷ்டாதேவி வழிபாடு முறையாக செஞ்சிங்கனாக்கா உங்களுக்கு அந்த தரித்திரம்லாம் நீங்கி வாழ்வு சிறப்புறும். இது எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கையை நம்ம மேலும் சிறப்புற செய்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு. அதை செஞ்சு நீங்கள் வந்து வாழ்வில் சிறப்புற வேண்டிக்கிறேன். இப்போ நம்ம பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள பலன்களை பார்ப்போம். துலா ராசி அன்பர்களே, உங்களோட கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் முன்னேற்றமாக காணப்படும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட்டு அதனால் இது நாள் வரை இருந்து வந்த பணப்பிரச்சனையெல்லாம் தீர்வுக்கு வரும் நல்ல நேரம். குடும்ப சூழ்நிலை சாதகமாகவும் சந்தோஷமாகவும் அமையும். செய்யும் தொழிலில் ஏற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. கணவன் மனைவி உறவானது சுமூகமாகவும் சந்தோஷமாகவும் அமையும். நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட உறவு சிறப்பாகவும் அனுகூலமாகவும் அமையும். தக்க சமயத்தில் பணம், பொருள் உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். செலவுகள் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். ஆனால் அது சுப செலவாக இருக்கும். சிலர் வீடு பராமரிப்பு வேலைகள் செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். வாகன பராமரிப்பு செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக ஆகும். குழந்தை நலனில் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டிய நேரம். பிள்ளைகளுக்கு உயர் படிப்பு படிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். புதிய வீடு, புதிய மனை வாங்கும் வாய்ப்புகள் சிலருக்கு அமையும் யோகம் உள்ளது. கோர்ட்டு கேஸு, சண்டை சச்சரவுகள்லாம் பிரச்சனை அப்படியே இருக்கும். ஆனால் அதனால் உங்களுக்கு எந்த வித அழுத்தமும், அதாவது ப்ரெஷர் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அமைதியாக போகும். எதிரிகளோட தொல்லைகள் பெருசாக இல்லாமல் கொஞ்சம் கட்டுக்குள்ளே அடங்கியிருப்பாங்க. அது நிம்மதியை தரும், மன நிம்மதியை தரும். பயணங்கள் முடிவதில்லை அப்படிங்கிற மாதிரி லாங் ட்ராவல், ஷார்ட் ட்ராவல்ஸ்லாம் நிறைய ஏற்படும். அதனால் அனுகூலமும் ஆதாயமும் கிடைக்கப் பெறுவீர்கள். திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு திருமணம் இனிதே நிறைவேறும் காலம் இது.
பிள்ளை வரம் வேண்டியிருப்பவர்களுக்கு அதற்கான பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. தொழில் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு முன்னேற்றமான காலம். பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் எதிர்பார்த்தவங்களுக்கு அவங்க எதிர்பார்த்தது போலே எண்ணம் போல் இடமாற்றம் கிடைத்து பதவி உயர்வு கிடைத்து மகிழும் தருணம். தேவையற்ற வீண் செலவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். கவனமாக அதை கையாள பாருங்கள். இஷ்ட தெய்வ வழிபாடு சிறப்பை தரும். சூரியன் வீடான சிம்மராசியிலே சூரியனும் அவருடன் கேதுவும் இருப்பதால் அரசமர விநாயகரை வழிபாடு செய்ய சிறப்பை தரும். ஏன்னா சூரியன் வந்து அரச மரம், அதே போல் கேது விநாயகர், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற இடமான அரசமர விநாயகரை வழிபட நீங்கள் கன்னி ராசின்னு இல்லை, அனைத்து ராசிக்காரர்களும் இந்த காலகட்டத்தில் சூரியனும் கேதும் இணைந்திருக்க இந்த மாதத்தில் அரசமர விநாயகர் வழிபாடு அனைவருக்கும் சிறப்பை தரும். மொத்தத்தில் இது ஒரு ஆதாயமான மாதம். மேலும் நேயர்களுக்கு ஒரு வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டை இன்பாக்ஸில் உங்களோட மேலான கமெண்ட்டுகளை இன்பாக்ஸில் போடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.